இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? எங்கேயோ ஒரு இடத்துல கலவரம் இருக்குது, ஃபோர்ஸ் அதிகமாக விட்டுருக்காங்க, உடம்புல எங்கேயோ இன்ஃபெக்ஷன் இருக்குது, ஏதோ கிருமி தொற்று இருக்குது. உங்களுக்கு இருமல் இல்லையா? டயபெட்டிக் பேஷண்ட்னா காமனஸ்ட் இன்ஃபெக்ஷன் யூரினரி இன்ஃபெக்ஷன். யூரினில் பஸ் செல்ஸு பார்க்கணும். பஸ் செல்ஸ் ஒன்றும் இல்லையா, பசி இல்லாமல் இருக்கா, கொமட்டிக்கிட்டு இருக்கா, ஒன்றுமே இல்லையா அப்படின்னா கல்ச்சர் பார்க்கணும். கிருமி தான் இருக்கா, எங்கேயோ ஒரு கிருமி தொற்று, அக்கல்ட் இன்ஃபெக்ஷன் எங்கேயோ ஒளிஞ்சிருக்கு. அப்படி இருந்தால் தான் அந்த டோட்டல் கவுண்ட் கூடும். பொதுவாக லேடிஸுக்கு நம்ம பார்த்தோம்னா நிறைய பேருக்கு அன்கண்ட்ரோல் டயபெட்டிஸில் இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி இன்ஃபெக்ஷன் வரும். வந்தோன்னா ஹையர் சைடு போயிடும், 20,000, 12,000, 20,000 அப்படி தான் இருக்கும். ஃபீவர் வரும், ஃபீவர் வந்தால் கண்ட்ரோல் வராது. அதிகமாக இருக்கிறது நோய் எதிர்ப்புத்தன்மை அதிகமாக இல்லை, அந்த நோய் ஃபைட்டிங், அந்த நோய் எதிர்த்து சண்டை போடக்கூடிய அணுக்கள் அதிகமாக இருக்குது, அவ்வளோதான். இவருக்கு நோய் எதிர்ப்பு தன்மைலாம் அதிகமாக இல்லை. இவன் ஒரு சின்ன ஃபோர்ஸ் இருக்குது, ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது, அங்கே சால்வ் பண்ணுறதுக்கு 10 பேர் போயே சோழி முடிச்சிடுறான் அப்படின்னா இது நல்லது தானே. 10 பேரால் முடியல, கூட ஆட்கள் அனுப்ப வேண்டியிருக்கு. உடம்பு வந்து கூடுதலான வெள்ளை அணுக்களை உற்பத்தி பண்ணுது. இருக்க வெள்ளை அணுக்கள் போத மாட்டேங்குது, அதிகமாக வெள்ளை அணுக்கள் உற்பத்தி பண்ணுது. அப்படின்னா என்ன அர்த்தம்? ப்ராப்ளம், அங்கே ப்ராப்ளம் கலவரம் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் ஒரு 10,000 சோல்ஜர் அனுப்புகிறீங்க, அந்த ப்ராப்ளம் தீர்ந்த படால திரும்ப இன்னொரு ஃபோர்ஸ் அனுப்புகிறீங்க. அதே மாதிரி தான் வெள்ளை அணுக்கள் அதிகமாகுது அதிகமாகுதுன்னா எங்கேயோ இன்ஃபெக்ஷன் இருக்குது. அப்போ நீங்கள் 2-3 நாளைக்கு நரம்பில் ஊசியெல்லாம் போட்டு 3 நாள் கழித்து பார்த்தீங்க, கவுண்டு 20,000 இருந்தது, அது 15,000 வந்திருக்கு அப்படின்னா அந்த மருந்து வேலை செய்யுது அப்படின்னு அர்த்தம். அப்போ அதே அந்த கோர்ஸ் என்னவோ 5 நாளோ 7 நாளோ தொடர்ந்து போட்டோன்னா கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் ஆகும். அதுக்கு பிறகு ப்ரிவென்டிவாக அந்த இன்ஃபெக்ஷன் வராமல் தடுக்கிறதுக்கு சுகர் கண்ட்ரோலு, மற்ற என்ன மெஷர்ஸோ என்ன நோய் எதிர்ப்பு தன்மைக்கு என்ன கொடுக்கணுமோ கொடுத்து அப்படி கொண்டு வரணும். அதிகமாக இருக்கிறது அணுக்கள் அதிகமாக இருக்குன்னா நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாக இருக்குன்னு அர்த்தம் கிடையாது, எதிர்ப்பு தன்மை இல்லைன்னு அர்த்தம். நீங்கள் ஏதோ மாட்டிக்கிட்டு கிடக்கிறீங்க, உங்களுக்கு இன்னும் வெள்ளை அணுக்களை உற்பத்தி பண்ண வேண்டியிருக்கு. பாடி கூடுதலான வெள்ளை அணுக்கள் உற்பத்தி பண்ணாலும் அங்கே ஒன்றும் சண்டை தீந்த பரவாயில்ல, அதனால் உற்பத்தி பண்ணிகிட்டு இருக்கு. அந்த வெள்ளை அணுக்கள் என்ன பண்ணோம்? நீங்கள் ஆன்டிபயோட்டிக் போடுறீங்க, மருந்து போடுறோன்னா அது வந்து செல்லுலார் லெவலில் ஆக்ட் பண்ணும். ஒரு பாக்டீரியா இருக்குன்னா அந்த செல் மெம்பரேனை டிஸ்ரப்ட் பண்ணி விட்ரும். டிஸ்ரப்ஷன்னா அதை டேமேஜ் பண்ணி விட்ரும். அப்போ செல் இல்லாமல் ஒரு செல் ஆர்கானிசம் தான் அது, செல்லே சோலி முடிஞ்சு போச்சு. அது என்ன பண்ணோம்? அது திணறிட்டு கிடக்கும். அந்த நேரம் என்ன பண்ணோம், நம்ம ஒயிட் வெள்ளை அணுக்கள் இருக்குல்ல, அது போய் அப்படி ஒரு சுழட்டி உள்ளுக்குள்ளே வச்சு அதை அப்படியே கொண்டு போய் லங்ஸ்லேயோ எங்கேயோ வெளியே தள்ள வேண்டிய இடத்துல கொண்டு தள்ளிட்டு வந்துடும்.
அது நல்லா ஹெல்த்தியாக இருக்குன்னா தள்ளி கொண்டு கொடுத்துட்டு வெள்ளை அணு திரும்ப உள்ளே வந்துடும். இல்லை அதோட சண்டை போட்டு செத்து போச்சுன்னா அப்புறம் மற்ற அணுக்கள்லாம் சேர்ந்து இதையும் சேர்த்து வெளியே தள்ளிடும். அவன் சோலி முடிஞ்சு போனான், நம்ம மிலிட்ரியில் அடி வாங்கி இவனும் செத்து போனான்னா இவனையும் அவனையும் சேர்த்து அந்த அளவு கொண்டு தள்ளிட வேண்டியது. இதான் போராட்டம் தானே வாழ்க்கையே. பிறந்ததுலேருந்தே போராட்டம் தான். எங்கே நடக்குது போராட்டம், என்ன நடக்குதுன்னு கண்டுபிடிக்கிறதா எங்கே வேலை. இந்த இவனை யார் அனுப்புனா நம்ம சோழியை முடிக்கலாம் அப்படின்னு அதுக்குரிய ஆளை அனுப்பணும். சும்மா ஒரு நான் சொல்லுவேன், எவனா ஒருத்தன் எதிரி உள்ளே வரான்னா அவனை வந்து கூட்டு உட்காந்து, எதிரி வர்றான்னு தெரியுது, அவனை கூட்டு உட்கார வச்சு பேசிக்கிட்டு என்னடே நீங்கள் வந்த என்ன அப்படின்னா அவன் நம்மளை குத்திட்டு போயிடுவான். எதிரி தான் வரான்னு தெரிஞ்சால் கதவை திறந்தவொடனே மூக்கில் ஒரு குத்து, செவிட்டில் ஒரு அரை டான்னு போட்டுட்டோன்னா அப்படியே சுருண்டு விழுந்துருவான்ல. அப்படித்தான் நான் வைத்தியம் பண்ணுவேன். இன்ஃபெக்ஷனுக்கு வைத்தியம் வந்து அதுக்கு என்ன என்ன ஆன்டிபயோட்டிக்கோ அதை கரெக்டான டோஸில் போட்டு ஒரு அடி, அது இப்போ மினிமம் இன்ஹிபிட்டரி கான்சன்ட்ரேஷன் ஒன்று இருக்குது. நம்ம பிளட்டில் நம்ம கொடுக்குற முதல் டோஸ் வந்து எவ்வளவு லெவல் வருதோ அப்போ மினிமமாக எவ்வளோ இருந்தால் அந்த கிருமி சாகுங்கிற ஒரு லெவல் இருக்குது. அந்த மினிமம் இன்ஹிபிட்டரி கான்சன்ட்ரேஷனை விட 2 மடங்கு 3 மடங்கு மேலே நிற்கணும் நம்ம லெவல், தப்ப முடியாது அந்த கிருமி. அது சரி, நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த மருந்து தான் கொடுப்பாங்க, அந்த மினிமம் இன்ஹிபிட்டரி கான்சன்ட்ரேஷனை விட கீழே கொடுப்பாங்க. அதுக்கு கொண்டாட்டம் தானே, அது என்னவோ பிரியாணி சாப்பிட்ட மாதிரி கிடந்து ஆடும். அதனால் அதில் நிறைய டெக்னிக் இருக்குது.